விஜய் பொதுக்கூட்டம் விறுவிறுப்பாக ஏற்பாடு. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பங்கேற்கும் ஈரோடு பொதுக்கூட்டத்திற்கான ஏற்பாடுகள் இறுதிக்கட்டத்தை எட்டியது. பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், நிர்வாகக் குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் நேரில் ஆய்வு. தொண்டர்களை தடுக்க முள்கம்பி. விஜய் பிரச்சாரம் செய்யும் இடத்தின் அருகில் உள்ள உயரமான விளம்பர பேனரில் தொண்டர்கள் ஏறாமல் இருக்க பேனர் கம்பத்தை சுற்றி முள்கம்பி கட்டப்படும். அதை கண்காணிக்க தொண்டர்கள் படையை சேர்ந்த ஐந்து பேர் இருப்பார்கள். விஜயின் பிரச்சார வாகனத்தில் முக்கிய நபர்கள் மட்டுமே பிரச்சாரத்தின் போது இருக்க வேண்டும். பிரச்சார வேனை சுற்றி நான்கு புறமும் வேனுக்கும் பொதுமக்களுக்கும் இடையே சுமார் ஐம்பது அடி தூரம் இடைவெளி இருக்க வேண்டும். திட்டமிட்ட நேரத்தில் விஜய் பேசுவார். ஈரோடு பெருந்துறை கூட்டத்தில் விஜய் திட்டமிட்ட நேரத்தில் பேசுவார் என செங்கோட்டையன் தகவல். கர்ப்பிணிகள், குழந்தைகள், முதியோர்கள் வரவேண்டாம் என்றும் வேண்டுகோள்.